மார்க்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஐந்து வரை. என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. மிகவும் பிரபலமான ஒரு நற்செய்தி. பிரிவினை சபைகள் எடுத்து கத்தோலிக்கர்களை குறை சொல்வதற்கு பயன்படுத்தப்படுகிற ஒரு நற்செய்தி. இன்னைக்கு இந்த நற்செய்திக்கு நம்ம பதில் தேட போறோம். யார் இயேசுவுடைய சகோதரர்கள் என்று பதில் தேட போறோம். ரெடியா? ரெடியா? ரெடியா இருக்கிறவங்க மட்டும் அல்லேலூயா சொல்லுங்க. சந்தோஷமா சத்தமா. யார் இயேசுடைய சகோதரர்கள்? அப்ப பிரிவினை சபைகள் சொல்ற மாதிரி அன்னை மரியாளுக்கு மற்ற குழந்தைகள் இருந்ததென்று அவதூறு மற்றும் தப்பறை போதனைகளை அவர்கள் பரப்புவதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, எளிமையான ஒரு பதில், விவிலியம் சரியாக படிக்கவில்லை. எதை படிக்கல? விவிலியத்தை சரியாக படிக்கவில்லை. நம்ம மக்கள்கிட்ட இந்த கேள்வி கேட்டா நம்மளும் தலையை சொறிவோம். ஏனென்றால் நாமும் விவிலியத்தை சரியாக படிக்கவில்லை. படிக்கலன்னு சொல்ல மாட்டேன், சரியா படிக்கல, அவ்வளவுதான். சரியா? இப்போ ஒரு பதில் நீங்க கவனமா தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதில் நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, அவங்க கிட்ட போய் சொல்லிக் கொடுக்கணும். அன்னை மரியாளை பற்றி நல்ல வார்த்தைகளை பேசுவதற்கு கூட நமக்கு தகுதி கிடையாது. ஏன்னா நம்ம பாவிகள் இல்லையா? அவ்வளவு பரிசுத்தமானவங்க அன்னை மரியாள். அவர்களை குறித்து பேசுவதற்கே தகுதி இல்லையே, அவர்களை பற்றி அவதூறு எப்படி பேச முடியும் இல்லையா? அப்போ உண்மையான பதில் தெரியும் பொழுது இருள் விலகிவிடும். பதிலுடைய முதல் பாகம் மத்தேயு பதிமூணாவது அதிகாரம் ஐம்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி ஆறு வசனங்கள் யாராவது எடுத்துக்கோங்க. மத்தேயு பதிமூணு வசன ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு யாராவது ஒருத்தர் வாசிங்க.
இவர் தச்சருடைய மகன் அல்லவா?
Very good. இவர் தச்சருடைய மகன் அல்லவா?
இவருடைய தாய் மரியா என்பவர் தானே?
இவருடைய தாய் மரியா என்பவர் தானே?
யாக்கோபு, யோசேப்பு, சீமோன்,
யாக்கோபு, யோசேப்பு, சிமியோன், சீமோன், யூதா,
யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்ல.
இவர்கள் இவர்களுடைய சகோதரர்கள் அல்லவா? இயேசுடைய சகோதரர்கள் பேரை இன்னும் அழகா மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இங்கேயாவது சகோதரர்கள் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா மத்தேயு பதிமூணாவது அதிகாரம் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வசனத்துல என்ன இருக்கு? சகோதரர்கள் பேர் இருக்கு. நாலு பேர். நம்பர் ஒன் யாக்கோபு, நம்பர் டூ யோசேப்பு, சீமோன், யூதா. வெரி குட். வாசிக்குமா?
இவர் சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா?
சகோதரிகள் பேர் எழுதப்படலை. ஏன்னா மத்தேயு நற்செய்தியில பெண்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அவங்க பெண்களுடைய பேர் எழுதல. வாசிக்குமா?
பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள்.
ஓகே, ஆச்சரியப்படுறாங்க. சகோதரர்கள் பேர் இருக்கு. இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, இந்த சகோதரர்கள் யார்? தெளிவா மார்க் மூணு முப்பத்தொன்பது முப்பத்தஞ்சுல சகோதரர்கள் இருக்கிறாங்கன்னு போட்டிருக்கு. மத்தேயு பதிமூணு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறுல நான்கு சகோதரர்கள், இயேசுடைய சகோதரர்களுடைய பெயர் இருக்கிறதே. யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா. யார் இவங்க? பதில் வர வர பதில் நம்ம பைபிள் இருந்தா பதில் சொல்லணும், கற்பனையா பதில் சொல்லக்கூடாது இல்லையா? பைபிள் மத்தேயு இருபத்தி ஏழு, மத்தேயு இருபத்தி ஏழு வசனம் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு. இதெல்லாம் இங்க அப்படியே மைண்ட்ல ஒட்டிக்கிட்டு இருக்கிற வசனம் தான். மத்தேயு இருபத்தி ஏழு வசனம் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு. யாரா ஒருத்தர் தான், யாரா ஒருத்தர் சத்தமா எழுந்துச்சு.
கலிலேயாவிலிருந்து இயேசுவை பின்பற்றி அவருக்கு பணிவிடை செய்து வந்த பல பெண்களும் அங்கிருந்தார்கள்.
இயேசுவுக்கு பணிவிடை செய்த பல பெண்கள் தூரத்துல நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. வாசிங்கம்மா.
அவர்கள் தொலையில் நின்று உற்று நோக்கிக் கொண்டிருந்தார்கள்.
வெரி குட். தொலைவில் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க.
அவர்களிடையே மகதலா மரியாவும்
அவர்களிடையே மகதலா மரியா,
யாக்கோபு, யோசேப்பு ஆகியோரின் தாய் மரியாவும்.
கவனிங்க, கவனிங்க, யாக்கோபு, யோசேப்பு என்பவர்களுடைய தாய் மரியா. அவங்க வேற பெண்ணு, அவங்க பேர் மரியா. அவங்க யாருடைய அம்மா? யாக்கோபு, யோசேப்பு.
யோசேப்பு.
மத்தேயு பதிமூணுல யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதான் இருக்குல்ல, அவங்களுடைய அம்மாவோட பேர் மரியா. ஆனா அவங்க இயேசுடைய அம்மா இல்ல.
தெளிவா இருக்கு பைபிள்ல. யாக்கோபு யோசேப்பினுடைய தாய் மரியா. வாசிங்கம்மா.
செபெதேயுவின் மக்களுடைய தாய்
செபதேயுவின் மக்கள். செபதேயுவுக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. ஒருத்தர் பேர் யாக்கோபு, இன்னொருத்தர் பேர் யோவான். ரெண்டு பேர் இருக்கிறாங்க இல்லையா? நல்லா கவனிச்சுட்டே வரணும். இன்னொரு மரியாவுடைய பிள்ளைகள் இந்த யாக்கோபு யோசேப்பு இருக்கு. அம்மா முடியல. இன்னொன்னு யார் இந்த இன்னொரு மரியான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை நம்ம பார்க்கணும். அதுக்கு பதில் யோவான் பத்தொன்பது வசனம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. சீக்கிரம் பதில் பைபிள்லயே இருக்கு பிரியமானவர்களே. யோவான் பத்தொன்பது வசனம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வாசிங்க.
சிலுவையில் அருகில் இயேசுவின் தாயும்
இயேசுவின் தாய் சிலுவை அருகில் நின்று கொண்டிருந்தார்.
தாயின் சகோதரியும்
அன்னை மரியாளுடைய சகோதரி, தாயின் சகோதரியும்
குலேபாவின் மனைவியுமான
கிளோபாவின் மனைவியுமான மரியா.
மரியாவும்.
அவங்க பேர் என்ன? மரியா. அவங்க யாருடைய மனைவி? குளோப்பாவின் மனைவி. அப்போ குளோப்பாவும் மரியாவுக்கும் பிறந்த பிள்ளைங்க யாரு? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா. இவங்க இந்த மரியா யாரு? அன்னை மரியாளுடைய தங்கச்சி அல்லது அக்கா, சகோதரின்னு தான் போட்டுருக்கு. அவங்க வந்து தங்கையா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அக்காவா இருக்கலாம். அன்னை மரியாளுடைய சகோதரியோட பேரு மரியா, அவங்க கணவரோட பேரு குளோப்பா. அந்த குளோப்பாவுக்கும் அந்த மரியாவுக்கும் பிறந்த பிள்ளைங்க தான் யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா. ஒருவேளை பெரியம்மா பசங்க, அப்படி இல்லைன்னா சித்தி பசங்க. ஆகவேதான் அவர்களை இயேசுவின் சகோதரர்கள் சகோதரிகள் என்று அழைத்தார்களே தவிர அன்னை மரியாளுக்கு பிறந்ததாக பைபிள்ல இல்ல. அந்த சகோதரர்கள் பேர் இருக்கு. அவங்களுடைய அப்பா அம்மா யாரு? குளோப்பா, இன்னொரு மரியா. அந்த இன்னொரு மரியா யாரு? அன்னை மரியாளுடைய சகோதரி. ஒண்ணு அக்காவா இருக்கலாம், அது தங்கச்சியா இருக்கலாம். நம்ம கற்பனை செய்யல, பைபிள் இருக்கிறது அப்படியே சொல்றோம். ஆகவே அவர்கள் இயேசுவின் சகோதரர்கள் தான். ஆனால் அன்னை மரியாளின் சகோதரியின் பிள்ளைகள். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நல்லா தட்ட மாட்டீங்களா? பிசினாருங்க. பிரியமானவர்களே, இதை அறிந்த இயேசு இருபத்தாறாம் வசனத்துல, யோவான் பத்தொன்பது இருபத்தாறாம் வசனம் வாசிங்க. யோவான் பத்தொன்பது வசனம்.
இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு
இயேசு தன் தாயையும் அன்பு சீடரையும் கண்டு
தம் தாயிடம், அம்மா, இவரே உன் மகன் என்றார்.
தம் தாயிடம் ம் அவங்க அம்மான்னு சொல்ல மாட்டாங்க, பெண்ணேன்னு சொல்லுவாங்க. அவங்க பெண்ணேனே சொல்லிக்கிறோம். பெண்ணே, இவரே அன்பார்ந்த மகன். யார் கூப்பிடுகிறார் ஆண்டவர்? தன் அன்பு சீடரை, தன் அன்பு சீடருக்கு அன்னை மரியாதை காட்டி என்னன்னு சொல்றாரு? இவரே மகன். தன் அன்பு சீடருக்கு அன்னை மரியாளே தாய். யாரெல்லாம் இயேசுடைய அன்பு சீடரா இருக்க விரும்புறீங்க? நல்லா கேட்குங்க. நம்ம எல்லாருக்கும் அன்னை மரியாள் யாரு? நம்ம தாய். ஹல்லேலூயா. வாசி வாசிங்கம்மா.
பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய்,
தம் சீடரிடம் என்ன சொல்றாரு?
இவரே உம் தாய்.
இனிமே உங்க அம்மா யாரு? அன்னை மரியாள் தான் உங்கள் தாய். ஏன் தெரியுமா இயேசு சொன்னாரு? இயேசுக்கு நல்லா தெரியும், அன்னை மரியாளுக்கு அந்த நேரத்தில் கணவன் இல்லை, வேறு பிள்ளைகளும் இல்லை என்று இயேசுவே ஏற்றுக்கொள்கிறார். கைகளை தட்டி நன்றி சொல்லுங்க. யார் ஏற்றுண்டா? இயேசுவே ஏற்றுக்கொள்கிறார். அன்னை மரியாளுக்கு வேற பிள்ளைங்க இல்லை. ஆகவேதான் நிர்கதியாய் நின்றிருந்த தன் தாயை அழைத்து அவங்க வார்த்தைகளிலே சொல்லனாலும், பெண்ணே இவரே உன் மகன். தன் அன்பு சீடரிடம் இவரே உன் தாய் என்று சொன்னார் இல்லையா? அடுத்த வசனம் வாசிங்கம்மா.
அந்நேரம் முதல்
அந்நேரம் முதல் இயேசு மரிக்கிறாரு. இயேசு மரித்த அந்நேரம் முதல் அந்த அன்பு சீடர் அவரை
அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று
தன் வீட்டில் ஏற்று
ஆதரவு அளித்து வந்தார்.
என்னது ஆதரவு அளித்து வந்தார். என்ன அழகான வார்த்தை கவனிச்சீங்களா? உட்காருமா. தன் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். ஏன்னா அம்மாவுக்கு வேற இல்ல. அவங்க பிள்ளைகள்னு சொன்னவங்க அம்மாவுக்கு பிறந்தவங்க இல்ல, அம்மாவோட சகோதரிக்கு பிறந்தவங்க. அவங்க பேரு மரியா, அவங்க வீட்டுக்காரரோட பேரு குளோப்பா. பைபிள் வசனம் தெளிவா இருக்கு. தயவு செய்து அன்னை மரியாளை குறித்து எளிதாக அவதூறு பேசிவிடலாம், எளிதாக தப்பறையான செய்திகளை பரப்பிவிடலாம் என்று நினைக்க வேண்டாம். இறைவார்த்தை நமக்கு தெளிவாய் பதில் தருகிறது. இன்னைக்கு சாயங்காலம் இன்னும் நிறைய பதில் சொல்ல போறேன் உங்களுக்கு. அது இன்னும் சூப்பரா இருக்கும். ஓகே, அது இன்னும் வேற ஒரு பரிமாணத்தில் அன்னை மரியாளை பற்றி விவிலியத்தில் நான் சொல்லிக் கொடுக்குறேன். இது சின்ன திருப்பலின்றதுனால சுருக்கமான ஒரு செய்தி. இந்த செய்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க தான் நம்ம அம்மா, நம்ம எல்லாரும் அவங்களோட பிள்ளைகள், சரியா? அப்ப அந்த அம்மாவுடைய பிள்ளைகள்னு திருவெளிப்பாடுலேயே போட்டு எங்க இருக்கு?
அந்த வசனத்தோட நம்ம நிறைவு செய்யலாம். திருவெளிப்பாடு பனிரெண்டாவது அதிகாரம் வசனம் பதினேழு. திருவெளிப்பாடு.
இதனால் அரக்க பாம்பு அப்பெண் மீது சீற்று சினம் கொண்டு
அரக்க பாம்பு சாத்தான் குழந்தையாக பிறந்த இயேசு ஒன்றும் பண்ண முடியல, ஏன்னா அவர் கடவுள், அவர் பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறார். ஆகவே அந்த சாத்தானுடைய சீற்றம் அந்த குழந்தையை பெற்றெடுத்த தாயின் பக்கம் திரும்பியது. சாத்தானுக்கு யார் மேல கோபம்? கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றிய தாயாகிய அன்னை மரியாள் பக்கம் கோபம். யாரெல்லாம் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிறார்களோ அவங்க மேல சாத்தானுக்கு கோபம் வரும். வாசிக்குமா?
அவருடைய எஞ்சிய பிள்ளைகளோடு
அன்னை மரியாளுடைய எஞ்சிய பிள்ளைகளோடு, நல்லா கவனிங்க, அன்னை மரியாளுடைய எஞ்சிய பிள்ளைகளோடு
போர் தொடுக்க புறப்பட்டு சென்றது.
வந்துச்சா? போர் புரியுறோமா? அன்னை மரியாளோட சேர்ந்து நம்ம போர் புரியும். எஞ்சிய பிள்ளை வாசிங்கம்மா.
அவர்கள்
யார் அந்த எஞ்சிய பிள்ளைகள்? அவர்கள்
கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து
கடவுளுடைய வசனத்தை கடைபிடித்து
இயேசுவுக்கு சான்று பகர்ந்தவர்கள்.
இயேசுவுக்கு சாட்சியாய் வாழ்கிறவர்கள் தான் அன்னை மரியாளுடைய எஞ்சிய பிள்ளைகள். கைதட்டுங்க. அம்மாவுடைய எஞ்சிய பிள்ளைங்க யாரு? யாரெல்லாம் இறை வார்த்தையின்படி வாழ்ந்து இயேசுவுக்கு சாட்சியாய் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் அன்னை மரியாளுடைய எஞ்சிய பிள்ளைகள். மிச்ச பிள்ளைங்க ஒண்ணு இயேசு, இன்னொன்னு யாரு? வசனங்களை கடைபிடித்து சாட்சிய வாழ்க்கை வாழ்றவங்க. அப்போ உலகத்துல அன்னை மரியாளுக்கு வேற குழந்தைங்க இல்லை. அப்படி பிறந்ததாக சொல்லப்படுவது அன்னை மரியாளுடைய சகோதரி, அவங்க பேரு மரியா, அவருடைய கணவரோட பேரு குலோப்பா. அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தவங்க தான் யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா. இத வரலாற்று அறிஞராகிய யுசேபியூஸ், அவர் பேர் என்ன? யுசேபியூஸ். அவர் நான்காம் நூற்றாண்டுல வரலாறு எழுதுறார், திருச்சபை வரலாறு எழுதுறார். நான்காம் நூற்றாண்டு. அப்ப ஒரே திருச்சபை மட்டும்தான் இருந்துச்சு, கத்தோலிக்க திருச்சபை மட்டும்தான் இருந்துச்சு. அந்த நான்காம் நூற்றாண்டுல எழுதுற யுசேபியூஸ், நீங்க போய் கூகுள்ல யுசேபியூஸ் சர்ச் ஹிஸ்டரி, திருச்சபை வரலாறு யுசேபியூஸ், புத்தகம் மூன்று, புத்தகம் நான்கு, அதுல நிறைய புத்தகம் இருக்கு. அதுல புத்தகம் மூன்று, புத்தகம் நான்கு, அதை போய் டைப் பண்ணி அதுல இயேசுவின் சகோதரர்கள் யாருன்னு போய் பார்த்தீங்கன்னா அதுல யாக்கோபு, சீமோன், யூதா பேர் இருக்கு. அவங்க அதுல என்ன தெரியுமா எழுதியிருக்காரு யுசேபியூஸ்? கசின்ஸ் எழுதியிருக்காரு. அவங்க என்ன எழுதியிருக்காரு? கசின்ஸ், அதாவது சித்தி பசங்க இல்லைன்னா பெரியம்மா பசங்க. ஓகேவா? இது எப்ப எழுதப்பட்டது?
நான்காம் நூற்றாண்டிலேயே எழுதப்பட்டது. பிரியமா பிரியமானவர்களே, இனிமேல் இதை குறித்து சந்தேகிக்க வேண்டாம். இனிமேல் அவதூறு பேசினால் அவர்கள் அவர்களுடைய பாவத்துக்கு கணக்கு கொடுக்கணும், சரிங்களா? ஆனா நம்ம மனசுல விவிலியத்துல நமக்கு தெளிவான பதிலை இறைவன் கொடுத்திருக்கிறார். நாம் அனைவரும் அன்னை மரியாளை நம் இல்லத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அனைவருமே அன்னை மரியாளுடைய எஞ்சிய பிள்ளைகள். ஆகவே நம் தாயின் பெருவிழாவை கொண்டாடுகிறோம் என்கிற பெருமையோடு இந்த திருப்பலியில் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென்.